Hello friends, welcome to Inive. இன்றைக்கி நம்ம தேங்காய் பருப்பி செஞ்சுருக்குறோங்க. சூப்பராக அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வாங்க தேங்காய் பருப்பி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேங்காய் எடுத்து உடச்சி தோண்டி தோல் சீவி மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்குறேங்க. அது எவ்வளோ அளந்துக்கலாம், நம்ம மெஷரிங் கப்பில் அளந்துக்கலாம். அமுத்தி அமுத்தி அளந்துக்கணுங்க. இந்த மெஷரிங் கப்பில் ரெண்டு கப்பு வந்திருக்குதுங்க. இப்போ நாம் அதை வறுத்து எடுத்துக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சு கடாயை வச்சுருக்குறோங்க. நம்ம இந்த தேங்காயை போட்டுக்கலாம். ஈரப்பதம் இல்லாத வறுத்துக்கலாங்க. கலர் மாறாத வறுக்கணுங்க. இந்த மாதிரி வறுக்கும்போது நம்மளுக்கு பருப்பி கெடாத இருக்குங்க. எட்டு நாள் பத்து நாள் கூட வச்சு சாப்பிட்லாம். கலர் மாறாத வறுத்துக்கணுங்க. சிம்மிலே வச்சு வறுத்துக்குங்க. ஓரளவுக்கு ஈரப்பதம் போயிடுச்சுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும். ஈரப்பதம் போயிடுச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், தேங்காய் அளந்த அதே கப்பில் நாம் வந்து ஒன்றே கால் கப்பு சர்க்கரை போட்டுக்கலாம். இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாங்க. ஸ்டவ் பற்ற வச்சாச்சுங்க. இப்போ நாம் இது பாகு காய்ச்சிக்கலாம். சிம்மிலேயே வச்சு பண்ணிக்கலாங்க.
சர்க்கரை கரைட்டுங்க. அதுக்கு நம்ம
வந்துட்டாங்க. இப்படி கொடுக்குற ஒரு பில்லு நல்லா
ம்.
ஒரு கம்பி பதம் வரணுங்க.
அப்புறம் அந்த தம்பி வந்து கட்டின பில்லை வாங்கினாங்க.
ம்.
இன்னும் வரல,
அப்புறம் ஒரு புதுசாக கட்டுறான்னு சொல்லி கட்டுறாங்க. கட்டிட்டாங்க. கட்டி மூணு மூணு நாலு வருஷம் ஆயிடுச்சு.
ம். ம்.
அவங்க வந்து
இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகணும்.
நாமக்கல்.
நாமக்கல் போயிட்டாங்க.
ம்.
மரியாதை கொடுக்குறது அவங்ககிட்ட மரியாதை அழகாக இருக்கும்.
ம்.
வேற மாதிரி இருக்குது.
ம்.
நீங்களும் அதே மாதிரி தான் அவருக்கு கொடுக்குற மரியாதை நான் நான் கேள்விப்பட்டது உண்மைதான்.
ம். ம். ம்.
நீங்கள் வந்து கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் வேலை செய்யுங்க, முப்பது வருஷம் வேலை செய்யுங்க, முப்பத்தஞ்சு வருஷம் வேலை செய்யுங்க.
ஆமாம். ம்.
என்றைக்கா வீட்டு ஃபங்க்ஷன் கொடுக்குற கூப்பிட்டுருப்பாங்க.
ம். எங்கே போய் ம்.
சேர்ந்து மூணே மாதம் நீங்கள்
ம். வர்றான் போகிறான் போகிறான் போய் இந்த மாதிரி
வேலை செய்யணும் நினைக்கிறது நினைக்கிறது கிடையாது.
பாருங்கள், ஒரு கம்பி பதம் அளவு வருதுங்க.
வேலை செய்கிறாங்க.
நம்மளுடைய டெவலப்மெண்ட்டை நிறுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
இப்போ நம்ம தேங்காயை போட்டுக்கலாம்.
ம்.
அவங்க அப்போ வந்து சம்பளத்தை வாங்கிட்டு போயிட்டாங்க.
தேங்காயை கொட்டிக்கலாங்க.
லாரி நம்மகிட்ட நூறு நூறு இரநூறு லாரி ஓடிட்டு இருக்குது.
ம்.
ரோட்டில் ஒரு ஏக்கரா இருக்குது.
ம்.
நீ ஏன்டா சம்பளத்துக்கு போகிறேன்னு சொல்லி எங்கள் பிஸ்னஸ் போகிறான்னு சொன்னாங்க. இந்த பிஸ்னஸ் பண்ணாங்க. அவங்க வேலை வந்து இந்த போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப என்ன ரியலாக
இப்போ நீங்கள் அங்கே போய் சேர்ந்து
கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆகுது.
ம்.
ம்
இந்த ஸ்டேஜுக்கு மேலே கொஞ்சம் மனசுல மென்டல் ஒரி இல்லாமல் இருந்தா.
அதனால எதுவுமே வேண்டாம். நம்ம வந்து ஆஃபீஸ் பேட்டைங்க நமக்கு மேலே மூணு பேர் கஸ்டமர் இருக்கிறாங்க.
ம்.
நாம் வந்து வர்றதை பில்லை வந்து செக் பண்ணி கையில் கொடுத்து விட்டா போதும். அவ்வளோதான். அந்த அளவுக்கு தான் சார் நினைக்கிறாங்க. அந்த மாதிரி ஆளுக்கு வந்து ஆமாம், அவங்க படித்து பார்த்தாங்க.
அதான் நீங்கள் மாதிரி ஒர்க் பண்ணுறீங்கன்னு தெரியும். இந்த குரூப் இந்த குரூப்பில்.
என்னங்கிறத படித்து பார்த்துட்டு ரெசியூம் கொடுத்தோம்ல, நம்மகிட்ட மூணு நாலு பக்கம் படித்து பார்த்து நாற்பது பேர்
ம். ம். ம்.
ஓரளவு கெட்டியாக வர வரையிலும் கிளறிக்கலாங்க.
இது என்ன தயார் பண்ணுவீங்க?
இந்த மூணு பக்கத்தில் கூப்பிட்டாங்க.
ம். சரி. இது ஸ்கின் சர்வீஸ் சர்வீஸ் கிடையாது.
ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க.
சரி,
இது வந்து வேற சர்வீஸ்லேருந்து நீங்கள் போட்டிருக்கீங்க.
அவங்க அப்படியே போனாங்கன்னு சொல்கிறீங்களா?
நான் ஒரு ஸ்பூன் மட்டும்தாங்க ஊற்றுறேன் நெய். உங்களுக்கு
அவங்க வந்து
ஆ, அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க?
தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா நமக்கு தேவையில்லை.
அவங்க கேட்டால் இந்த முந்நூற்றி அறுபத்தாறு தான் போனாங்க.
அப்போ ரெண்டு சர்வீஸ் இருக்குதா? ஒரு ரெண்டு சர்வீஸ்.
ஆமாம்,
பாருங்கள், ஒரு ஏலக்காய் தட்டி வச்சுருக்கிறோம், போட்டுக்கலாங்க.
எதிர்பார்க்கலாம் பண்ணால் என்ன பண்ணாங்க?
பாருங்கள், கெட்டி பதம் வந்துருச்சுங்க. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து கொட்டிக்கலாம். அதுக்கு ஒரு ட்ரே எடுத்து நம்ம நெய் ஊற்றி தொடை வச்சுக்கலாங்க.
தொடையாச்சுங்க.
அது என்ன ஃபார்ம் நைன்டீன் என்ன கேட்குறாரு?
பாருங்க, எடுத்து கொட்டியாச்சு. நம்ம இதை சமம் பண்ணிக்கலாங்க.
நைன்டீன் தான் பூரா கிளியர் பண்ணுறது. பணத்தை பூரா எடுத்துட்டாங்க.
நம்ம சமம் பண்ணிக்கலாங்க.
இது ப்ராப்ளம் வந்து நம்ம வந்து இஎஸ்பி என்ன பண்ணுறாங்க?
சமம் பண்ணிட்டேங்க. கொஞ்சம் ஆறட்டுங்க. நம்ம கீற்று போட்டுக்கலாம்.
இடிபி
இப்போ ஓரளவுக்கு ஆறிடுச்சுங்க. நம்ம கட் பண்ணிக்கலாம்.
இந்த அவங்க பாஸ்வேர்டு எழுதுங்க. வேணாம் உங்களுக்கு.
சரி,
எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த கட் பண்ணிக்கலாங்க.
இல்லை, கையில் போடுங்க.
ம் டாக்டர் தான் அப்படியே பார்த்து ஒரு விஷயம் இல்லை.
நிற்காது, அதிகபட்சம் ஒரு மாதம்.
ம்
ம் மூத்த பையன்.
அப்படியா? சரி, ரைட்டு.
இது அப்படியே இருக்கட்டுங்க. ரெண்டு மூணு மணி நேரம் ஆறட்டும், அப்புறம் எடுத்துக்கலாங்க. அங்கே தேங்காய் பருப்பி ரெடி ஆகிடுச்சுங்க. ரெண்டு மணி நேரம் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். மூளைக்கு மூளை எடுத்துக்கிட்டுங்க. அப்புறம் எல்லாம் எடுத்தால் தான் சரியாக வரும். நிறைய எல்லாம் எடுத்துக்கலாங்க. தேங்காய் பருப்பி சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. பாருங்கள், சூப்பராக. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.